கோளைத்தனம் என்னை எனக்கு சூழ உள்ளவர்கள் மிஞ்சி என்னை ஆக்கிரமித்து விடல் கடன் நெருக்கடி இவைகள் அனைத்தை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் கேட்ட துவாக்கள் ஏன் சொல்லுங்க நாங்க மறந்தாலும் துவாக்கள் எங்களை காப்பாற்றும் விளங்கிட்டா நாங்க கொஞ்சம் புறக்கணிச்சுட்டு போனால் எங்கட வாயில துவாக்கள் இருந்தால் இறைவனிடத்துல கெஞ்சுகின்ற வளமை இருந்தால் அது கொஞ்சம் நிறுத்தும் அப்படிப்பட்ட நல்ல மனோநிலை உள்ள மஜிலிசுகளோடு மார்க்க மஜிலிசுகளோடும் தொடர்பட்ட ஒரு உலக வாழ்க்கை அல்லாஹ் ரபுல்லாலமின் எனக்கும் உங்களுக்கும் தந்தரல் பாலிப்பானாக